Oriflame beauty product and health product. Beauty product எடுத்தோம் அப்படின்னா lipstick, eyeliner, mascara, foundation, shampoo, hair growth oil, night cream, day cream, sunscreen plus perfumes இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஹெல்த் ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ், வெயிட் கெயின்கான ப்ராடக்ட் மட்டும் இல்லாம ஹெல்த் கேர்க்கான product, omega 3, vitamin, iron, multi vitamins இதுக்கான கேப்சூல்ஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம கம்பெனில டேரக்டா பர்ச்சேஸ் பண்ண போறதுனால 20 to 50% ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. Full and full organic and natural product தான். நாம பர்ச்சேஸ் பண்ற ப்ராடக்ட் ஏற்ற மாதிரியான பாயிண்ட் வைஸ்ல கம்பெனி பாயிண்ட் நமக்கு கிஃப்டாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறவங்க 7200919567 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
அதிரகசியமான மோகினி புரோகம்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவியை வசியமாகணும். என்னை கண்டு எனக்கு வந்து என் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க. புனுகு, கஸ்தூரி, கோரசுனை இதெல்லாம் ஒரு கிராமமே வந்து சுத்தமான தேன். இதை கொஞ்சம் ஆட் பண்ணணும். தேனில் வந்து வசியத்தன்மை அதிகமாக இருக்கும். இதே ஹைலைட். ஏரலிஞ்சி விதையை வந்து நம்ம குளித்தேலமாக இருக்கணும். எந்த மை அரைச்சாலும் அஞ்சனக்கல்லுடைய வேலை இருக்கணும். காதலர்களுக்கு மை வழங்கப்படாது. தாய்ப்பால் விடணும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பூச்சாறு. இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 வகையான பூச்சாறில் இந்த மை போடக்கூடிய வித்தை. கிளாமிரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசாவதானம் தியாய சர்வ விக்னோபாசாத்தாயே கஜானானம் பூதகநாதிசவிதம் ஹவித்யாஜம்பு பலசராபஜாதம் உமாசீதம் சோகவிநாசா காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் ஆதிகணபதி மூலகணபதி பஞ்சாட்சரபதி நமக. ஓம் ருத்ரபதி நமோ நமக. ஓம் அஷ்டகணபதி நமோ நமக. ஓம் பாலகணபதி நமோ நமக. ஓம் சுபகணபதி நமோ நமக. வணக்கம். மேலூர் முண்டா ஜெயநாத சுவாமிகள் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதிரகசியமான மோகினி புரோகம்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவியை வசியமாகணும். என்னை கண்டு எனக்கு வந்து என் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னா இந்த மையை வச்சு பிரயோகம் பண்ணும் பொழுது அவங்க வந்து நமக்கு வசியமாக முடியும். அதே மாதிரி காதலர்களுக்கு மை வழங்கப்படாது. நல்ல விஷயங்கள் மட்டுமே கொடுக்கப்படும். பிறர் மனைவிக்கு இந்த மை கொடுக்க வசியம் பண்ண அவங்கள வசியம் பண்ணிடலாம், அவரை வசியம் பொய் சொல்லி வாங்கினாலும் இந்த மை வித்தைகள் உங்களுக்கு பலிதமாகாது. இது மோகினி பிரயோக முறை. அதாவது மூலிகைகளில் பார்த்துருக்கலாம், சில கருமுறைகளில் மை போட்டிருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பூச்சாறு. இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 வகையான பூச்சாறில் இந்த மை போடக்கூடிய வித்தை.
இதில் வந்து இது என்னென்ன பூச்சாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூச்சாறு, சூரியகாந்தி பூச்சாறு, கோழி ஆவரை பூச்சாறு, செங்கலி நீர் பூச்சாறு, செவ்வரளிப்பூ பூச்சாறு, வெள்ளை கோழை அப்படின்னு சொல்லக்கூடிய வெண் சங்கப்பூ பூச்சாறு, கரிசாலை பூச்சாறு, பொற்றாள கையான்னு சொல்லக்கூடிய கரிசாலை பூச்சாறு, ஜாதி மல்லி பூச்சாறு, குண்டுமல்லி பூச்சாறு, கிட்டத்தட்ட ஒரு 9 வகையான இந்த பூச்சாறில் முழுக்க முழுக்க இது பண்ணுறோம். இந்த பூச்சாறு நம்ம முன்கூட்டியே வந்து எல்லாமே எடுத்து எல்லாமே சாறு எடுத்து வச்சுருக்கோம். இந்த பூச்சாறில் எப்படி இதை மை நம்ம அரைக்க போகிறோம்ன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐயா, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உகந்த மையின்னு சொல்லலாம். இது வந்து சகல வசியம் ஆடக்கூடிய மோகினி பிரயோக மை. இது பூச்சாறில் முழுக்க முழுக்க பூச்சாறில் பண்ணக்கூடியது தான். இப்போ வந்து இந்த மையை எப்படி செய்யலாம்ன்றதை நம்ம வந்து காட்டுறோம். நேரடியாக நீங்களே பார்க்கலாம். அஞ்சனக்கல், எந்த மைய அரைச்சாலும் அஞ்சனக்கல்லுடைய வேலை இருக்கணும். அப்போ தான் அதனுடைய அந்த கூர்த்தன்மை நம்மளுடைய இதில் போய் அந்த வைப்ரேஷன் நல்லா இழுத்து நம்மளை அந்த நெத்தி பொட்டுலேருந்து அந்த ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த அஞ்சனக்கல்லில் சுழுமணியே வாசலையே திறக்கக்கூடிய இந்த அஞ்சனக்கல்லுடைய அற்புதம். நம்மளுடைய குருவை வணங்கிக்கிறோம். ஃபஸ்ட்டு குருவை வணங்கி நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அந்த மோகினிக்கு உண்டான மைகளை வந்து நம்ம அந்த மையை அரைக்கும் பொழுது அதை வாயில் வந்து முணுமுணுத்துக்கிட்டே அரைக்கணும். அடுத்து பச்சை கற்பூரம் போடுறோம். குங்குமப்பூ ஒரிஜினல்.
அரகஜா, புனுகு, கஸ்தூரி, கோரோசனை இதெல்லாம் ஒரு கிராம் வந்து 8000 ரூபா, ஒரு கிராம் வந்து 4000 ரூபா, 5000 ரூபா வரும் ஒன்று ஒன்றுமே. இதெல்லாம் ஒரிஜினல் பொருள். அவங்க வந்து இது வந்து லைட்டாக தான் போட முடியும். மேக்ஸிமம் ஒரு ஒன்றிய எடை போட்டால் போதும். புனுகு, கஸ்தூரி, கோரோசனை இதுதான் ஒரிஜினல் பொருளாக வேணும் எப்போவுமே. இது மூணுமே ஒரிஜினல் ஆட் பண்ணணும். ஒரு குண்டுமணி எடை போட்டால் போதும், ரொம்பலாம் அதிகமாகலாம் போட தேவையில்ல. குண்டுமணி எடை போட்டிங்கனாலுமே அது வந்து நமக்கு நல்லாவே சரியாக வரும். அது வந்து போதுமானது. இதை போட்டால் இப்போ வந்து ஜவ்வாது நல்லா ஒரிஜினலாக வாங்கிக்கணும். ஒரிஜினல் சந்தன பவுட்ரு, சிகப்பு சந்தனம், செம்மரம்னு சொல்லக்கூடிய சிகப்பு சந்தன பவுட்ரு.
இப்போ வந்து பூச்சாரை நம்ம ஊற்றுறோம். தேன், சுத்தமான தேன் இதை கொஞ்சம் ஆட் பண்ணணும். தேனில் வந்து வசியத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் தேன். தாய்ப்பால், தாய்ப்பால் விடணும். அதாவது பரிபாசை சித்தர்களில் பெண் மதுப்பால், பெண் மது சேர்க்கம்னு போட்டிருக்கும். பெண் மதுன்றது பெண்ணுடைய பால் தான், தாய்ப்பாலுடைய தாய்ப்பால் மகத்துவம். அது தாய்ப்பால் வந்து சேர்த்துக்கணும்.
இதே மாதிரி இது என்னென்னு பார்த்தா ஏரழிஞ்சில் தைலம். இதுதான் ஹைலைட். ஏரழிஞ்சி விதையை வந்து நம்ம குளித்தேலம் இறக்கணும். குளித்தேலம் இறக்கி இதில் ஒரு ட்ராப் ஆட் பண்ணணும். ஏரழிஞ்சில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதுவும் நம்ம ஒரு இதுதான், இது முக்கியம். இதை கிடைக்கிறது கஷ்டம். ஏரழிஞ்சிலையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். அந்த விதைகள் வாங்கி ஒரு 3 கிலோவுக்கு தக்கன வாங்கி அதை வந்து குளித்தேலம் போட்டு நம்ம எடுத்து அதை வந்து பயன்படுத்தணும். இதில் வந்து இன்னமும் நம்ம வந்து என்ன சேர்க்கணும்னா அத்தரு எல்லாமே சேர்க்கணும். வாசனை திரவியங்கள் மெயினாக வேணும். வாசனை திரவியங்கள் மெயினாக வேணும்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்கு உண்டான பொருள் வந்து நல்லா காஸ்ட்லியாக நம்ம போடணும். இதில் வந்து கஞ்சம் பாய்க்கக்கூடாது. அதே மாதிரி வாங்குறது குவாலிட்டி மிகுந்ததாக வாங்கணும். நம்ம குவாலிட்டி மிகுந்ததாக வாங்கணும். இதில் போய் நான் கஞ்சப்படுத்துகிறேன், அது 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் விற்கிற இதெல்லாம் வாங்கக்கூடாது. இது வந்து நல்லா ஒரு சாதாக வாங்கினா தான் நமக்கு அதுக்கு தக்கன நல்ல குவாலிட்டியான பொருளாக நமக்கு கிடைக்கும். இது வந்து மல்லிகை அத்தர். மல்லிகைப்பூவுக்கும் மோகத்தன்மைக்கும் அதிக ஈர்ப்பு உண்டு.
மல்லிகத்தை தான். ரெண்டுமே மல்லிகை கொஞ்சம் சேர்த்து போடணும். இது வந்து சந்தனத்தர், இது வந்து சந்தனம், இது வந்து மறிக்குழுந்து, மஜ்மா. இது வந்து ஜின்னுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அத்தர் இது மஜ்மா. இதுவும் குப்லாப் ஸ்பெஷல், குப்லாப் அப்படின்றது இதுவும் ஒரு அத்தர் வகை சேர்ந்ததான். எல்லாமே போட்டாச்சு. இது வந்து சித்தர்கள் சொன்ன மாதிரி 2 ஜாமம் அரைக்கணும். இந்த மையை வந்து 2 ஜாமம். 2 ஜாமம் என்பது 5 மணி நேரம். ஒரு ஜாமம் என்பது 2.24 நிமிஷம் வரும். நம்ம 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் கணக்கு பண்ணிக்கலாம். ரெண்டரை ரெண்டையும் போனால் 5 மணி நேரம் அரைக்கணும். ஒரு 5 மணி நேரம் ஒரே நாளில் அரைக்க முடியினாலும் இன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் அரைக்கலாம், நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் அரைக்கலாம், 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் அரைச்சிக்கலாம். அரைக்கும் பொழுது மோகினி மந்திரங்கள் உச்சாடனம் பண்ண வேண்டும். பண்ணிய பின்பு இதில் இன்னொரு சூட்சமாக இருக்குது. சில மாந்திரிகவாதிகள் இதை அப்படியே பிரயோகம் பண்ணலாமா அப்படின்னா அது ஆக முடியாது. இதை கொண்டு போய் சுடுகாட்டில் போய் பதிக்கணும். இந்த மையை கொண்டு போய் அரைத்து விட்டு ஒரு செம்பில் அடைச்சி ஒரு செப்பு பாத்திரத்தில் அடைத்து சுடுகாட்டில் கொண்டு போய் பதிச்சு 3 நாள் இதுக்கு வந்து அங்கே போய் பூஜை படையல் போடணும். சுடுகாட்டில் மயானத்தில் மோகினி வசியமை மந்திரம் வந்து ஒரு 1000 1000 உரு அங்கே வந்து போட்டு வரணும். போட்டு வந்து 4ஆம் நாள் போய் இந்த மையை எடுத்து வந்து நெத்தியில் வச்சு கொண்டு போனால் சகல பெண்களும் வசியமாகும்னு சொல்லி என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த வித்தையில் இது ஒரு வித்தை. இதில் எந்த ஒளிமுறையும் இல்லை. இதில் யாரும் மைய வித்தைகளை இவ்வளோ தெளிவான முறையில் யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம மீறியும் இதெல்லாம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நாளைக்கு எல்லாமே ஒரிஜினலாக தெரிஞ்சுக்கிறணும். இந்த கலைகள் அழியக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த முறையை வந்து நேரடியாகவே நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை அரைக்கணும். 2.5 மணி நேரம் நம்ம வந்து 5 மணி நேரம் அரைக்கணும். விடாமல் நம்ம மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே அரைக்கணும்.